ஜெயரூபன் நாவக்குடா பன்னெண்டு வருஷமா தலை சுத்தம்.
இப்போ என் தலை சுத்து இருக்கா? ஜீசஸ். பன்னிரண்டு ஆண்டுகள் தலை சுற்றினாலே இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற, சிறைப்படுத்தியிருக்கிற பொல்லாதாவியே, இந்த நிமிஷம் இந்த மகனை விட்டு நீ வெளியேறுகிறாய். இனிமேல் இந்த தலை சுற்று உண்டாவதில்லை. விடுதலை, விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் I set this son free now. I break this yoke. பொல்லாதாவியே, பொல்லாதாவியே, எந்த இடத்துல எந்த பலிபீடங்களிலே பலிகள் செலுத்தப்பட்டிருக்கிறதோ, உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறதோ, இயேசுவின் ரத்தத்தை தெளித்து முறிக்கிறேன். இப்ப பாருங்க, தலைவலி, தலை சுற்றி இப்ப இருக்காண்டு,
தலை சுத்தலை இப்போ.
தலை சுத்தலை. God bless you. தலை சுத்து போயிட்டு, பன்னெண்டு வருஷம் தலை சுத்து போயிட்டு.